எப்போவுமே வந்து பணம் வந்து ஒரு வெள்ளம் மாதிரி நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கணும். பண பஞ்சமே எப்போவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஒரு சின்னதான ஒரு தாந்திரிகம் போட்டிருக்கேன், பண்ணி பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் என்ன பிரச்சனை இருந்தாலுமே என்னுடைய சேனலில் வந்து நான் தீர்வு போட்டிருக்கேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே பிரச்சனைகள் தீராதுன்னு நினச்சிட்டு எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். என்னுடைய சேனலில் வந்து பார்க்க சொல்லுங்கள், அதை பண்ண சொல்லுங்கள். ஒருவேளை வந்து அதில் பண்ணி அவங்களுக்கு எதுவும் சரியாக வரலைன்னா கூட எங்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்குது. ஈஸியாக பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். நீங்களும் அதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது டெஃபினட்டாக 100% எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்குது. தவறான முடிவுகளுக்கு மட்டும் போயிடாதீங்க. சின்ன சின்ன ஈஸியான பரிகாரங்கள், வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே செய்கிற பரிகாரங்களை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டுக்கே வந்து அம்மாவா சகோதரன் யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். செஞ்சு நீங்கள் வெளியில் வந்துருங்க, தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்கள். ஓகேங்களா? பணம் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க. பணம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே மூவ் பண்ண முடியாது. இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்ன நிறைய வந்து நமக்கு இருக்கும், வீடு கட்டணும்னு இருக்கும், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு இருக்கும், நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பணம் இருந்தால் தான் முடியும். அந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் நம்ம இருப்போம். அடுத்த ஸ்டெப்பு நம்ம மூவ் பண்ணணுன்னாலே நமக்கு பணம் வேணும். வீட்டை விட்டு இறங்கினாலே நமக்கு கையில் 100 ரூபாய் வேணும்பாங்க சில பேர். அது மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ நமக்கு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு சின்னதான ஒரு இது சொல்கிறேன், தாந்திரிகம் சொல்கிறேன். இதை வந்து எப்படி பண்ணணுங்கிறதையும் நான் போடுறேன், அதுக்கப்புறமா டெமோவும் போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு சில்வரில் ஸ்டீலில் ஸ்பூன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஊதுவத்தி எடுத்து அதுக்கு வந்து அந்த புகையை காமிங்க. ஊதுவத்தியில் வந்து அந்த இதை வந்து காமிங்க, எல்லா பக்கமும் காமிங்க. காமிச்சிட்டு அந்த ஸ்பூனில் பேக் சைடு வந்து உங்கள் பேரை எழுதுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு 2 லட்ச ரூபாய் வேணும், எனக்கு 3 லட்ச ரூபாய் வேணும், ஃப்ரண்ட்டில் எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, அந்த ஸ்பூனை எடுத்து சால்ட்டு லவங்க பவுடர் கலந்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு இதில் வச்சுக்கோங்க, ஒரு கப்பில் சால்ட்டும் லவங்க பவுடரும் கலந்து அதில் வந்து நீங்கள் அந்த ஸ்பூனை வச்சு இப்படி சுற்றுங்க. உங்களுடைய இதை சொல்லுங்கள், உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள். கோரிக்கையை சொல்லிவிட்டு அந்த ஸ்பூனை நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது செடி இருந்ததுன்னா, அதாவது கசப்பான இதெல்லாம் இருக்கக்கூடாது, எது வந்து நல்ல சுவையான இல்லை பூ செடி இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த ஸ்பூனை வந்து புதைச்சிடுங்க.
இது வந்து பண்ணி பாருங்கள். இல்லை ஃப்ரூட்ஸ் இருக்கிற மரம் இருந்ததுன்னா அதில் புதைக்கலாம். அந்த மாதிரி நல்லா வந்து திதிப்பான ஃப்ரூட்ஸ் வர மரம் அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் அதை புதைக்கலாம். இதை வந்து புதைச்சி வச்சுடுங்க. அப்போ அந்த நீங்கள் அந்த புதைச்ச டைம்லேருந்து உங்களுக்கு வந்து பணத்தோடைய இது வந்து உங்களுடைய கோரிக்கை நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அது வந்து நிறைவேறத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது எப்படி பண்ணணுங்கிறதையும் நான் வந்து இங்கே டெமோ போடுறேன். இதையும் பாருங்கள். பார்த்துட்டு அது பிரகாரம் பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான சக்ஸஸையும் பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைச்சிட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை விட்டுடாதீங்க. இதை வந்து மூட நம்பிக்கைன்னெலாம் நினைக்காதீங்க. கம்பல்சரி இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணி பார்த்துட்டு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறது.
ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, நார்மல் ஸ்பூன். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குன்னு நீங்கள் ஒரு புது ஸ்பூனை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நல்லா அகர்பத்தியோட புகை காமிக்கணும் நம்ம. இந்த பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் ஃபுல்லாக ஸ்பூன். அதாவது இது வந்து நம்ம கிளென்சிங் பண்ணுறது, அதாவது க்ளீன் பண்ணுறோம் இதை. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, பண விஷயமா இருந்தால் க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, எது வேணாலும் ரெட்டோ இல்லை ப்ளூவோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மார்க்கர் பென்னு க்ரீன் வச்சுருக்கேன். ஸ்பூனோட பேக் சைடு வந்து உங்கள் பேரை எழுதுங்க. நான் எழுதியிருக்கேன், என் பேரை எழுதியிருக்கேன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இவ்வளோ ரூபா வேணும், இவ்வளோ அமௌண்ட்டு வேணும், இது வந்து என்னுடைய கோரிக்கை, இத்தனை நாளுக்குள்ளே வேணும்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து ஸ்பூனோட ஃப்ரண்ட் சைடில் எழுதணும். சும்மா இதில் வந்து 30ஆம் தேதிக்குள்ளே எனக்கு 3 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு எழுதியிருக்கேன், ஓகேவா. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த ஸ்பூனை வந்து நல்லா வந்து இது அதாவது பூச்செடியாக இருக்கலாம், இல்லைன்னா பழ மரமாக இருக்கலாம், கசப்பு இல்லாத எந்த விதமான செடி உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதில் வந்து இந்த ஸ்பூனை வந்து நம்ம புதைச்சி வைக்கணும். அதையும் காமிக்கிறேன் நான். இது மணி பிளான்ட்டு, நான் மணி பிளான்ட்டில் புதைச்சிருக்கேன். இந்த பாருங்க.
புதைச்சி வச்சுடுங்க, அவ்வளோதான்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பூஜை பண்ணின சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்கள் தேவையா இருந்ததுன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் வந்து மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. இதை தவிர HERBAL PRODUCTS ஓ BEAUTY TIPS போட்டிருக்கேன். HERBAL PRODUCTS வேணும்னாலும் ஆன்மீக பொருட்கள் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.